Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னா Baby n baby டீம்ல இருந்து கீர்த்தனா மேம், பிரத்து அண்ட் பிரபிகோஷ் இருக்காங்க. வணக்கம். வணக்கம்.
Hi
பர்த்துவா பிரத்து கரெக்டாக தானே சொன்னேன்?
வணக்கம்.
Prathu Prathu.
ஏன்னா ஃபுல்லாக பிரத்து பிரதோஷ்னு சொல்லிட்டு அது கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால தப்பாக நினச்சிக்காதீங்க.
No problem bro. Prathosh, but பிரத்துன்னு கூப்பிடுவாங்க.
அதனால தான் சரி டவுட் ஆயிடுச்சோ அப்படின்னு யோசித்தேன். ட்ரெய்லர் பார்க்கும்போதே எப்படி இருந்துச்சுன்னா நல்லா ஜாலியாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபேமிலி படம் உட்காந்து கலகலன்னு பார்த்துட்டு போகலாம் யா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி.
இந்த படத்தில் வந்து எனக்கு actually reentry. So at a long time I'm coming back.
ரீஎன்ட்ரிலாம் சொல்ல வேணாம், யாருமே எங்கேயும் போகிறதெல்லாம் கிடையாது, இங்கேயே தான் இருக்காங்க.
யாரும் மறக்கலை, ஆடியன்ஸ் யாருமே மறக்கலை. அதே தளபதியோட ஹீரோயின் தான் சொல்லி எல்லாருமே ஞாபகம் வச்சுருக்காங்க, யாரும் மறக்கலை.
ஆமாம் ஆமாம்.
நடுவில் கொஞ்சம் ஆக்சுவலி கொரோனா பீரியடில் நான் என்ட்ரி ஆனேன். ஸ்மால் ஸ்க்ரீனில் கொஞ்சம் சீரியல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ மூவின்னு சொல்லணும்னா இதுதான் அகெயின் ரீஎன்ட்ரி. சத்யராஜ் சார் அவரோட பேரா இந்த படத்தில் நான் பண்ணுறேன்.
Okay okay.
அது இவ்வளோ கியூட்டா மூஞ்சி வச்சுட்டு இப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு இப்போ சொன்னீங்க பாத்தியா, இப்போ நான் இது ஒத்துக்க முடியுமா?
ஆனால் ஆ
என்ன ஒத்துக்க முடியுமா?
அந்த கொண்டை போட்டுட்டு அந்த சாரி இவ்வளவு பெருசா ப்ளீட் வச்சு அப்படி அந்த டைம்ல அந்த அம்மா சொல்லும் போது ஓகே, லைக் சத்யராஜ் சாருக்கு பேரா அப்படி சொல்லும் போது ஓகே.
ஆ
இன்னைக்கு இவ்வளவு கியூட்டா தெரியுதுங்க. போயா நீ நடுவில் இருக்க.
பார்த்தீங்களா, அவங்க ஆல்வேஸ் கியூட் தான்.
நான் வேணா. ஆமாம்.
Thank you.
So ma'am, இப்போ ஓகே, நீங்கள் ரீஎன்ட்ரின்னு சொன்னனால அதை கேட்குறேன். இடையில நிறைய கதைகள் கேட்டிருப்பீங்க, நிறைய நிறைய கதைகள் வந்து உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. பட் அதெல்லாம் தாண்டி இந்த கதையை சூஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஹுக் பாயிண்ட் இருக்கணும்ல, அது என்ன, எது உங்களை ப்ரொவோக் பண்ணுச்சு?
என்னோட பீரியடில் பார்த்தீங்கன்னா நான் நிறையா கைண்ட் ஆஃப் மூவிஸ் பண்ணியிருக்கேன். ஆக்ஷன் மூவி பண்ணியிருக்கேன், சென்டிமெண்ட் மூவிஸ் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு குழந்தை பேஸ்டு சப்ஜெக்ட்டு ப்ளஸ் காமெடி அப்படி கேட்கும் போது சரி மக்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி படங்களில் வந்து செலக்ட் பண்ணி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டேன் இந்த படத்துக்கு நான்.
ஓகே, ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸை வந்து நம்ம எல்லாருமே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பர். பிரது, நீங்கள் சொல்லுங்கள், நம்ம என்னதான் அது அதர் சைடு அந்த சைடாக இருந்தாலும் இதுக்குள்ளே வரும்போது நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், நம்ம இந்த கதையை சூஸ் பண்ணணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்துச்சா?
ஸோ பேசிக்லி நான் அங்கே உட்காந்துட்டு இருந்துக்கேன், நிறைய பேர் நான் இன்டர்வியூ எடுத்திருக்கேன்.
யா.
ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு தோன்ற விஷயம், நான் எப்போ இந்த சைடு வருவேன் அப்படிங்கிறது எனக்கு இருக்கும்.
ம்
ஏன்னா நான் இந்த பாதையை இது இங்கே வரணும், இங்கிருந்து இன்னொரு தூரத்துக்கு போகணுங்கிறதுக்கு நான் சூஸ் பண்ண பாதை அது சீரியல் எல்லாமே.
ம் ம்.
ஸோ அதுக்கு நான் எப்பவுமே நன்றியாக இருப்பேன். அண்ட் இது எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபிலிம் தேட்டரில் நான் பண்ணுறது. ஸோ எனக்கு அது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் ஏன் இதை சூஸ் பண்ணேன் இல்லை, டேரக்டர் என்னை சூஸ் பண்ணார். ஸோ இந்த கேரக்டருக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்மார்ட்டாக ஒரு சாமிங்காக ஒரு பையன் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது கரெக்டாக என்ன கேட்டிருந்தேன். ஏன்னா நான் ஒரு
ஏன்னா இப்போ நீங்கள் சொன்னதுனால கேட்குறேன், ஊர் பக்கம் சாமி கீமின்னா ஏன்னா அவங்க மைனர்ன்றுவாங்க, அதான் மைனராக தெரியுறாங்கன்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அந்த மாதிரிலாம் இல்லை ப்ரோ, ஜஸ்ட் சும்மா ஒரு ஏதோ
ஆ ஆ.
இல்ல, இவரே இவரை பத்தி புகழ்றதுக்கு ட்ரை பண்ணா அது.
சாக்லேட் பாய்.
ஆமா
சரி
இல்ல இல்ல, அது அப்ரிசியேஷன் தான், அது
சூப்பர் அப்படி சொல்லணும்.
யாராவது சொல்றீங்களா?
அப்ரிசியேஷன் தான்.
நானே சொல்லிக்கணும் அப்படின்னு.
நான் சொல்லியிருப்பேன், அதுக்கு முன்னாடி முந்தி அடிச்சோன்னா நான் என்ன பண்ண முடியும்?
டேஞ்சர் ஃபுல்லா இருக்கீங்க நீங்க. பட் இருந்தாலும் ப்ரோ, பட் அவர் அப்படி சொன்னாரு.
ஓகே ஓகே
அதனால எனக்கு வந்து என்னையா சொல்றீங்க, பட் ஓகே நான் வந்து என்ன பண்ணலானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடிஷன் எடுத்தப்ப அவங்களுக்கு ஆடிஷன் பார்த்த உடனே நீ தான் பண்ணணும் இது அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா அது படத்துல ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் இது.
ஓகே.
ஸோ இந்த கேரக்டர்லேருந்து போகும் அந்த மாதிரி சொன்னாங்க. எனக்கு ஓகே சூப்பர், எனக்கு ரொம்ப ஹாப்பி கேட்கும் போதே.
ம்
அண்ட் சினிமா பண்ணணும் தான் ஆசை. ஸோ அந்த ஒரு பேஸ் ரீசன்.
ம்.
அண்ட் கரெக்டாக நான் சீரியல் முடிச்ச அந்த டைம்ல ஒரு பிரேக் இருக்கும் இல்லைங்களா, அந்த பிரேக்ல நான் அப்படியே ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த ப்ராஜெக்ட் வந்தது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பர்சனலாக ரொம்ப சோல்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஆ.
இதை பண்ணு அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
ஓகே.
அதுவும் இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் மேம் கூடலாம் ஒர்க் பண்ணுறது வந்து தல தளபதி கூட ஒர்க் பண்ணியிருக்கான் ஃபர்ஸ்ட் படம், நான் மேடம் கூட ஃபர்ஸ்ட் படம் பண்ணுறேன் அப்படிங்கும்போது ஓகே கனெக்ஷன் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம்.
ரைட்டியா? Super super super. நீங்கள் சொல்லுங்கள், அதாவது உங்களுக்கான ஃபேன் பேஸுங்கிறது எப்போதுமே இருக்கிறது தான். அது ஜாலியாக பார்த்துட்டு இவங்க நாட்டியாகவே இருப்பாங்கப்பா.
ரொம்ப நன்றி.
இந்த படத்துலையும் அதே மாதிரியான ஒரு கேரக்டர் தானா?
இல்ல, அந்த மாதிரி கிடையாது.
ஆ.
இதுல கொஞ்சம் கோவக்காரி தான்.
ஓகே.
அதுக்கு ஒரு நியாயமான ரீசன் இருக்கு.
கோவம்னா எப்படி?
கோவம்னா கொஞ்சம் கோவம் தான்.
ஆ.
லைக் பட் ஒரு ஃபேமிலி கூட ஒரு கோவம் இருக்கும்ல, அது அக்கா தம்பிக்குள்ள ஒரு கோவம், அந்த மாதிரி தான்.
ம் ம். ஓகே.
லைக் எனக்கு என் தம்பி மேல கோவம் இருக்கு, அது நான் காட்டுவேன். பட் அதுக்காக வெளியில இருந்து யாரோ வந்து ஏதோ பிரச்சனை பண்ணுவாங்கன்னா அந்த டைம்ல நான் என் தம்பிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், அந்த மாதிரி.
ம். ஓகே ஓகே ஓகே. ஸோ அதுதான் உங்களை வந்து இந்த கதைக்குள்ள நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பிடிக்க வச்சது அந்த விஷயம் தானா டேரக்டர் சொல்லும்போது?
எனக்கே ஆக்சுவலி சர்ஜா சொன்னாங்க, நீ சத்யராஜ் சருக்கு பொண்ணா நடிக்கிற, ஜெய்க்கு அக்கா, கீர்த்தனா மேம் அவங்களுக்கு பொண்ணு.
பொண்ணு.
ஓகே சரி.
ஆ
அதுக்கப்புறம் ஸ்ரீமான் சார் பேரு, யோகி பாபு சார் இருக்காங்க. இவ்வளோ லைக் நான் காஸ்டிங் பத்தி சொன்னேன்னா லைக் அவ்வளோ காஸ்டிங் இருக்கு ஒவ்வொரு சீன்ல.
ஆ. ஆமாம் ஆமாம்.
நம்ம கிளைமேக்ஸ் ஃபைட் பண்ணோமே,
ம் ம்
ஆ.
அதுல தனியா ஃபைட்டரு தனியா இது வடமே இருந்தாங்க. பட் அப்படி தனியா யாரும் இல்லாம கூட போதும். லைக் நம்மளே ஒரு இந்த பக்கம்
ஓகே. ஒரு பெரிய க்ரூவாக தான் இருந்திருக்கீங்க.
ஆமா.
ஒரு பெரிய கூட்டம், வில்லன் பக்கம் ஒரு பெரிய கூட்டம்.
ஆ.
அண்ட் மேக்சிமம் எல்லாருமே காமெடியில அங்கே இருக்காங்க.
ஓகே
எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் காமெடியில அடிச்சுட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா ஒரு காஸ்டிங்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா சீன்லையும் எல்லாருமே மெயினான ஆர்டிஸ்ட்டுங்க. காமெடியிலேருந்து சரி, வில்லன் சைட்லேருந்து சரி, எல்லாருமே மெயின் மெயின் ஆர்டிஸ்ட்டுங்கனால வந்து யாருமே எங்கேயுமே வந்துட்டு குறைச்சி பேச முடியாது அந்த அளவுக்கு.
ஓகே ஓகே. அது ஆக்சுவலாக ட்ரெய்லர்லேயே தெரிஞ்சு. என்னன்னா ட்ரெய்லரில் லைக் அது கதையா ஓகே ஒரு குழந்தை மாறி போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சாலுமே அதை தாண்டி இங்கே ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ட்ராக் இருக்கு, ஒரு ஒருத்தவங்களும் ஒரு விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சு.
கண்டிப்பா.
உங்ககிட்ட என்னன்னா இப்போ பிரது சொன்னதுனால இந்த கேள்வி கேட்குறேன். பிரது என்ன சொல்லியிருப்பாருன்னா, சீரியல் முடிச்சுட்டு அந்த ஒரு கேப்ல வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு திங்கிங் ப்ராசஸ் இருந்தேன். நீங்க இப்போ ரீஎன்ட்ரின்னு சொன்னதுனால இந்த கேள்வி கேட்குறேன். அந்த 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 கேப்ல வாட் என்ன உங்களுக்குள்ள என்ன ஓடிட்டு இருந்துச்சு, நீங்க என்ன டிசைட் பண்ணிட்டு வச்சிருந்தீங்க?
அதான் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் செட்டில் ஆனதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் நான் பண்ணலை நான்.
ஓகே.
அதுக்கப்புறம் அகெயின் வந்துட்டு கொரோனா பீரியடில் ஒரு சீரியலில் வந்து தெரிஞ்ச டைரக்டர் ஒருத்தவங்க ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் என்ட்ரானேன். அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்று பிக்கப் ஆயிடுச்சு. ஸோ மூவின்னு சொல்கிறது இதுதான்.
ஓகே. ஆனா ஒரு விஷயம் சொல்லுவாங்க மேம், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்கள்கிட்ட யாராவது சொல்லியிருக்காங்களான்னு சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட்டு.
இப்போ படம் பண்ணிட்டு சீரியல் பண்ணும்போது இல்லை நீங்க சீரியல் பண்ணாதீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் சீரியலா போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
சொல்கிறாங்க.
Okay okay.
சொல்கிறாங்க.
What's your opinion?
இப்போ எங்களை பற்றி ஆக்சுவலாக என்ன சொல்லணும்னா, இப்போ நியூ கம்மருக்கு தான் வந்துட்டு படத்தில் பண்ணிட்டு சீரியலுக்கு போனால் கிரேஸ் ஜாஸ்தி. அவங்க மூவி ஆர்டிஸ்ட்டுப்பா, மூவி ஆர்டிஸ்ட்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ,
இப்போ சீரியல் வந்து படத்துக்கு வந்தாக்கா அவங்க serial artist அந்த மாதிரி சொல்லுவாங்க.
படத்துக்கு ஆ.
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
உண்மை என்ன மேம் சொன்ன மாதிரி ஒர்க் is work. என்ன ஆர்டிஸ்ட்டை வந்து எப்பவுமே வந்து அது ஆர்டிஸ்டா பார்க்கணும். serial artist, சினிமா artist அப்படிங்கிற ஒரு partiality.
ம். ஆமா.
Not only cinema field, எல்லா ஃபீல்டுமே அப்படி தான். ஸ்கூல் மாதிரி டெய்லி நம்ம அதை போக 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 நிறைய விஷயங்கள் கற்றுக்குறாங்கன்னு சொல்ல வரேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா. கண்டினியூ.
இல்லை, எனக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. நான் சீரியல் முடிச்சுட்டு தான் படம் பண்றேன். அண்ட் எனக்கு தெரியும் சினிமா வாய்ப்பு பசங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பட் இருந்தாலும் சொல்றேன், இந்த கஷ்டத்தை நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்றது வந்து சினிமா போலாமா சீரியல் பண்ண அப்ளை சொன்னீங்களா, அப்படி கிடையாது. நான் சினிமா தான் பண்ணணும்னு முடிவோடு இருந்தேன். எனக்கு அந்த ஒரு சீரியலுங்கிறது என்னங்கிறது அதை நான் தான் சூஸ் பண்ணேன். அண்ட் ஏன்னா எனக்கு அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஏன்னா அதை நான் கத்துக்கிட்டேன். அங்கே நிறைய விஷயம் நீங்கள் கத்துக்கலாம்.
Nice nice nice. இல்லை இங்கேயே இவ்வளோ கலாய்க்கிறாங்க, ஆன் ஸ்பாட்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்திருக்கணுமே.
நான் இவருக்கு டார்ச்சர் பண்ணவே இல்லை. நானே அங்க ஒரு பாவம் தான். என்ன யாரும்
என்ன நான் ஒரு பாவம் என்ன விட்டுருங்க அப்படிங்கிறீங்க.
என்ன எதுவுமே சொல்லாம இருந்த போதும்.
ம்.
பட் என்ன இருந்துச்சுன்னா, நம்மளோட மெயினா ஒரு வீட்டுல தான் நம்ம ஷூட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமாம்,
அது பொள்ளாச்சியில
ஆ.
பொள்ளாச்சியில்
அந்த சைட்ல. ஸோ அங்கே ஹால்ல மேக்சிமம் சீன் எல்லாம் இருக்கும், இல்லைன்னா மேலே கீழே ஏதாவது. பட் நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஒரே ஒரு ரூம்ல
ஒரே ரூம்.
ஓகே.
உட்காருவோம். ஸோ I guess எனக்கு தெரிஞ்ச நம்ம எல்லாருமே கேரவன் வீடு அந்த ரூம்ல தான் ஜாஸ்தி டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கோம்.
ஆமாம், ஆக்சுவலி வீட்டுக்கு வெளியில தான் ஒரு இடத்துல தான் கேரவன் இருக்கும்.
ஆ.
ஸோ ஒரு ஒரு வாட்டி போயிட்டு வரதுக்குள்ள அங்கே ஃபேன்ஸு அவங்கள மீறி போகிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
சத்யராஜ் சாரை பார்க்கணும், எங்களை பார்க்கணும்னு எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும் ரொம்ப இது பண்ணதுனால மோஸ்ட்லி உள்ளே வந்துட்டா வந்தது தான்.
ம் ம்.
அதுக்கப்புறம் பிரேக்கில் அப்படி போயிடுறது.
ஆ ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் ஈவினிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வழியாக போகிறது.
ம் ம் ம்.
ஸோ அந்த அளவுக்கு.
ஸோ அதனால எல்லாருமே சேர்ந்து உட்காரும்போது ஒரு ஃபேமிலியா ஒரு ஜாலியா ஃபன்னா இருந்துச்சு.
ஓகே.
அதுல என்னன்னா அப்போ அப்போ சார் சத்யராஜ் சார் அங்க வரும்போது கொஞ்சம் பிரின்சிபல் வந்துட்டாங்க. ஸோ ஓகே.
அப்படியா? தானா ஆன் ஸ்பாட்ல சத்யராஜ் சார்?
இல்ல அப்படி இல்ல, பட் நமக்குள்ள ஒரு
இல்ல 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 இல்ல, அவங்க
ஓகே
மாதிரி ஃபீலிங் இருக்கும்.
சீனியாரிட்டி பத்தி சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே
ஸ்கூல்
அதாவது வந்து
அந்த அந்த இது அவங்க எதுவுமே அவங்க என்னன்னா ஏ இது கண்டினியூ பண்ண அப்படிதான் இருந்தாங்க. பட் சார் வரதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஓகே அது அடிக்கிறாங்க.
ஓகே. அப்பாவா உங்க கூட பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ அந்த ஒரு காம்போ எப்படி இருந்துச்சு சத்யராஜ் சாரோட ஒர்க் பண்ணும்போது?
அந்த அந்த காம்போ சூப்பரா இருந்துச்சு. ஆனா சார் லைக் என் பக்கத்துல வந்து உக்காந்துட்டாங்கன்னா லாஸ்ட் அந்த பிரஸ் மீட் அன்னைக்கு கூட சாருக்கு பக்கத்துல தான் உட்காந்துட்டு இருந்தோம் ஃபர்ஸ்ட்ல ரூம்ல.
ம்.
நான் ஒரு செல்ஃபி, ஒரு யார்கிட்ட ஏதோ பேசுறது இல்லைன்னா ஒரு போட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது எதுவுமே இல்லை.
ஓகே
அவ்வளோ உள்ள நடங்குது ஃபுல்லாவே.
<laughs> ஓகே,
லைக் அந்த அந்த மியூச்சுவல் ரெஸ்பெக்ட், அது பயம் கிடையாது, அந்த ரெஸ்பெக்ட் அவ்வளோ இருக்கு.
புரியுது. Nice nice nice.
But அதே டைம்ல சார் போன உடனே அதுக்கப்புறம் நானும் லைக் ஜெய சொன்னா ஏய் மச்சி, அந்த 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 ஃப்ரெண்ட்ஷிப் திருப்பி அங்கே வந்துச்சு.
Okay okay okay, nice nice.
but நம்ம அது ஒரு லைக் கீர்த்தனா மேம் கூட எல்லாருமே பிரத்து
என்ன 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 சொல்றீங்க?
பாத்தீங்களா,
எல்லாருமே செம ஜாலியா லைக்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதிரி ஒரு ஃபேமிலியாக தான் இந்த ஷூட் ஃபுல்லாகவே போயிருக்கீங்க அப்படின்ற.
ஆமா.
ஏன்னா லைக் இங்கே தெரியுது அதில் அது. மேம் நீங்கள் சொல்லுங்கள் மேம், நாளைய தீர்ப்பு. சரி, இப்போ ரிப்பீட் வாட்ச் நாளைய தீர்ப்பு பண்ணும்போது உங்களுக்கு உங்கள் மைண்டில் என்ன ஓடும்?
சாரி எனக்கு புரியல.
நாளைய தீர்ப்பு படத்தை இப்போ பார்க்கும்போது ரீசெண்டாக பார்த்தீங்களா?
அடிக்கடி சாங்ஸ் வந்துட்டு தானே இருக்கு யூடியூப்லலாம் சாங்ஸ் வந்துட்டு இருக்கு.
என்ன அப்போ உங்கள் மனசில் ஓடுறது என்ன வரும்?
என்ன சொல்றது, அப்போ பண்ணும்போது ஒன்றுமே தெரியல. இப்போ பார்த்தாக்கா நம்ம கூட ஆக்ட் பண்ண vijay வந்துட்டு அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரிய லெவலில் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது vijay Ajith அவங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கும்போது.
ஓகே ஓகே.
ஸோ எனக்கு சிரிப்பாக வருது, நானா அது அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, ரொம்ப ஷாக்கிங்கான ஆன்சராக இருக்கு.
32வது கதாநாயகியா நான் செலக்ட் ஆயிருக்கேன் அவருக்கு விஜய்க்கு.
Nice nice,
போன அன்னைக்கே ஃபோட்டோ செஷன் பண்ணி அன்னைக்கே ஓகேவாயிடுச்சு.
super super.
So நான் வந்து கொஞ்சம் ஷோபா மேம் மாதிரி ரிசபிளாக இருப்பேன் பார்க்குறதுக்கு.
ஆ ஆ ஆ
ஸோ செட்லெல்லாம் ரொம்ப யதார்த்தமாக கேஷுவலாக தான் இருந்தோம். ஒன்றும் அந்த ஒரு பயம் ஃபியர்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே. ஆமாம், நீங்கள் கிளாசிக்கல் டான்ஸர் இருக்கும்போது ஸ்டேஜ் ஃபியர் இருக்காது, ஸோ அதனால் ஃபியருங்கிறதே இருக்காது.
ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ ஒர்க் பண்ணும்போதும் ஒரு ஜாலியாக தான் ஒர்க் பண்ணோம், அந்த அளவுக்கு ஒரு இதாக இல்லை.
ஓகே ஓகே. ஸோ அந்த பீரியடில் லைக் அந்த பீரியடில் இந்த vijay சாரை நீங்கள் பார்த்துருக்கீங்க, லைக் இனிஷியல் ஸ்டேஜ் அது.
ம் ஆ ஆ
அதேமாதிரி தான் அஜித் சாருமே. இப்போ பார்க்குறீங்களா அவங்க ரெண்டு பேரையும்?
ம்
உங்களுக்கு ஏதாவது ஒரு மெமரிஸ் இருந்திருக்கும் அந்த மூமெண்ட்டில்.
நான் இடையில போய் அஜித் சாரை மீட் பண்ணேன்.
Okay, nice.
அப்படியே இருக்காங்க. ஸ்பாட்டில் வந்துட்டு எப்படி என்கிட்ட பிஹேவ் பண்ணாங்களோ, எப்படி என்கிட்ட பேசினாங்களோ அதே மாதிரி இருக்கு, ஒரு சேஞ்சஸும் கிடையாது.
Okay okay.
So அதனால் நான் வந்து பழசு எதுவுமே மறக்கலை.
Ah
ஸோ அப்படின்னு நினைக்கும் போது I was so happy. அவங்க சொன்னாங்க அகெயின் will work together அப்படின்னு சொன்னாங்க.
oh nice.
So அவர் vijay நான் இன்னும் மீட் பண்ணலை, கூடிய சீக்கிரத்தில் மீட் பண்ணுவேன்.
ஓகே, கண்டிப்பாக.
ஃபஸ்ட்டு படம் என்றான ஸோ முடிக்கும் போது எதனா பண்ணணுன்ட்டு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஒரு அர்த்தம் வேணாமா, அதுதான் சொல்கிறேன்.
டெஃபினட்டா டெஃபினட்டா. ஏன்னா இன்னைய வரைக்குமே நாளை இந்த படத்தை எடுத்துங்களேன், இந்த படத்துக்கு டைட்டில் நிறைய விஷயம் டீகோட் பண்ணும்போது நாளைய தீர்ப்பு தான் டைட்டிலாக வைக்கிறாங்க.
ஆமாம், அப்படிதான் சொன்னாங்க, அப்படிதான் சொன்னாங்க.
ஓகே. ஆ
ஸோ கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஸோ அவரை பார்க்கறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல, பார்த்தேன்னா கண்டிப்பாக இது பண்ணுவேன்.
நைஸ்.
நான் என்ட்ரு ஆகும்போதே அப்படி தான் நினச்சேன், இந்த மாதிரி வந்து அவர் விஜயோட ஒரு ஃப்ளாஷ்பேக் ஹீரோயின் மாதிரி வரணும், அஜித்க்கு ஃப்ளாஷ்பேக் ஹீரோயின் மாதிரி பண்ணணும், அந்த எய்மில் தான் உள்ளே என்ட்ரு ஆனேன்.
ஆ ம்
ஸோ அதனால் இந்த படமும் வந்து சாதாரணமாக சொல்ல முடியாது. சத்யராஜ் சார் அவரோட பேரா பண்ணுறேன்.
ஆமாம்.
ஸோ இருக்கும்போது இனி வர்றதெல்லாம் நல்ல ஒரு கேரக்டர் தான். எனக்கு வந்து கண்ணாமண்ணான்னு பண்ணணும்லாம் இல்லை, பண்ணுறது ஒரு இது ரெண்டு மூவி பண்ணுறதா இருந்தால் செலக்டிவாக நல்ல மூவியாக இருக்கணும், மக்கள் மனசில் பேசுகிற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி ஒரு விஷயம்.
Nice ma'am, nice ma'am. கண்டிப்பாக. ஏன்னா அப்போ இருந்த எல்லா படமுமே வந்து ரிஜிஸ்டர் ஆகின ஒரு படங்கள் தான். ஏன்னா நீங்கள் சொன்னீங்கல்ல, திருப்பி அதே வரவேற்போட என்னை வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து.
கண்டிப்பாக யாருமே மறக்கலைங்க.
ஆமாம்.
உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஓகே.
நான் வீட்டில் ரொம்ப சாதாரணமாக யதார்த்தமாக தான் இருப்பேன். அக்கா நீங்கள் விஜயோட ஹீரோயின் தானே, தலையோட ஹீரோயின் தானே அப்படின்னு சொல்லி என் பேரே வந்து தல தளபதி ஹீரோயின் தான் சொல்லுவாங்களே தவிர்த்து.
ஆ நைஸ். பரவாயில்ல, சந்தானம் வந்து இடையில அந்த பேரை வச்சுக்கிட்டாரு. பட் ஆனால் ஆக்சுவல் பேர் வந்து இங்கே தான்.
ஸோ அதனால என்னை அப்படிதான் என்னை கூப்பிடுறதே அப்படிதான், தளபதி ஹீரோயின் தான் அப்படிதான் சொல்லி கூப்பிடுவாங்க.
நைஸ்.
ஸோ மறுபடியும் கம்பேக் பண்ணதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், நல்ல ஒரு மூவிஸ்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு.
டெஃபினட்டாக மேம், நாங்களுமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து தொடர்ச்சியாக வந்து உங்களை நாங்கள் வந்து பிக் ஸ்க்ரீனில் தான் பார்த்துட்டு இருக்கணும். அடுத்தடுத்த படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல நாங்கள் எப்போதுமே ஆசைப்படுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அண்ட் நீங்கள் லேட்டஸ்ட்டாக விஜய் சாருடைய பொலிட்டிக்கல் ஸ்பீச்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு? ஏன்னா அப்போ ஒரு ஸ்பீச் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அது கரெக்டு. நான் ஆக்சுவலாக அதை பற்றி சொல்லணும்னா வந்துட்டு அவர் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப சைலண்ட்டு ஆகிட்டு ரொம்ப பேச மாட்டாங்க.
Okay.
செட்டில் கூட வந்து ரொம்ப காமாக தான் இருப்பாங்க, ரொம்ப பேச மாட்டாங்க.
Ah
அப்படி இருந்த விஜய் சார் வந்துட்டு இப்போ வந்துட்டு மக்களுக்காக இவ்வளோ பேசுகிறாங்கன்னு நினைக்கும் போது அந்த விஜயான்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது பார்க்கும்போது.
nice
so பார்த்தேன், நானும் நிறைய இன்டர்வியூஸ்லாம் பார்த்தேன், செம்ம கட்ஸாக பேசியிருக்காங்க. மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு தலைவர் வராருன்னு நினைக்கிறேன் இல்லை, வந்திருக்கார், அவ்வளோதான்.
nice nice. Oh nice nice nice. Super super ma'am. நீங்கள் பார்த்த ஒரு ஒரு ரிப்பீட் வாட்சபிள் விஜய் சாரோட மூவினா என்னவா இருக்கும்?
நிறைய படங்கள் அப்பப்போ பார்க்கறது உண்டு, பட் இதை அதுன்னு மென்ஷன் பண்ண முடியாது.
ஓகே. ஆ ஆ
அப்போ எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இருக்காரு, அவர்கிட்ட எந்த சேஞ்சஸும் கிடையாது. அஸ் ஒரு என்ன சொல்றது, ஃபேஸ்
ஒரு கோ ஆர்டிஸ்டா.
ஹேர் அந்த டோட்டல்
விஷயத்துலையும் லுக்கு, அந்த லுக்கு
ஓகே
இது லுக்கு.
பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்காரு.
Okay okay.
இன்னும் கூட அவர் நிறைய படங்கள் ஹீரோவாகவே பண்ணிட்டு இருப்பாரு போல இருக்கு. அந்த அளவுக்கு அந்த லுக்கெல்லாம் எந்த சேஞ்சஸும் கிடையாது.
ஆனா அததான் இல்லைன்ட்டாங்களே, அது எவ்வளவு பெரிய வருத்தமா இருக்குன்னு எங்களுக்கு தானே
அஜித்
கரெக்டு.
தெரியும்.
ஆமா.
ஆமா, அஜித் சார் தான் வந்துட்டு கொஞ்சம், ஆனாலும் அஜித் சார் வந்துட்டு ஒரு நல்ல ஹேண்ட்ஸம் கை,
ஓகே.
சால்ட் அண்ட் பெப்பர்னு சொல்லி அவர் ஸ்டார்ட் பண்ணதான் இப்போ எல்லாருமே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, நல்ல விஷயம் ma'am.
So அதனால வந்து நைஸ், எப்படி பார்த்தாலும் அவர் அழகு தான், எல்லாருமே nice, super.
Super ma'am, super ma'am.
ம்
நீங்கள் சொல்லுங்க, இந்த லைக் ஸ்ட்ரகிளிங் பீரியட் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொன்னதுதான், இங்கேருந்து அங்கே வர்றது அப்படிங்கிறலாம் தாண்டி அங்கே வந்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம கெட்டியமாக பிடிச்சி வச்சுக்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ அந்த பீரியட் வந்து எப்படி உங்களுக்கு ட்ராவல் ஆனிச்சு?
இப்போ இந்த பீரியட்ல தான் இருக்கேன், ஸ்ட்ரகிளிங் பீரியட்ல தான் இருக்கேன்.
ஓ, இன்னமும்?
இல்லை, கண்டிப்பா ப்ரோ.
ஓகே.
என்ன இது தேட்டரில் வரப்போகுது இந்த படம். இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஒரு- ஒரு நல்ல விஷயம் என் வாழ்க்கையில் நடக்கிறது. பட் நான் ஒரு ஆக்டராக இருக்கும்போது சீரியலுங்கிறது உங்களுக்கு டெய்லி வந்து ஒரு ஷூட்டிங் டெய்லி இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் பேக்டாக இருப்பீங்க.
ம்.
என்னோட மைண்ட் செட்ல நான்லாம் வந்து டெய்லி எனக்கு வேலை பண்ணணும், எனக்கு டெய்லி கேமரா முன்னாடி இருக்கணும்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி நான் பழகி உட்காந்துட்டு, ஸோ இப்படி சினிமாவில் போய்கிட்டு இருக்கும்போது, இப்போ நான் சினிமான்னு ஃபுல்லாக ஃபிக்ஸ் ஆகி போய்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கு.
ம்.
ஸோ அந்த டவுனை வந்து டேக்கிள் பண்ணுறது இது மட்டும் இல்லை, இந்த ஒரு ஆக்டரா இந்த இடத்துல அங்கிருந்து இன்சைட் வந்ததுக்கப்புறம் நிறைய இடம் வந்து நீங்க ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இருக்கும்போது நல்லா இருக்கும். எனக்கு ஒவ்வொரு நாள் நடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரும்போது ரொம்ப திருப்தியா வருவேன்.
ம்.
பட் அட் டைம்ஸ் நமக்கு ஒர்க் இல்லை, அந்த மாதிரி டைம் அப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும். பட் என்னைக்கா ஒரு நாள் சீக்கிரமா மாறப்போகுது, என்ன அதுக்காக டெய்லி ஓடிட்டு இருக்கேன். ஸோ அதை நான் கூடிய சீக்கிரமா செட் பண்ணிட்டேன்னா ஸ்ட்ரகிளிங் பீரியடா இருக்காது எனக்கு. ஒவ்வொரு நாளுமே லேர்னிங் பீரியடா ஒரு ஆக்டரா நான் கத்துக்கிட்டு அப்படியே போய்க்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
Nice nice nice. ஆக்சுவலாக உண்மையாக சொல்லணும்னா இதான், அதான் என்னன்னா வெளில இருக்கவங்கலாம் எப்போ என்னடா எப்போ பார்த்தாலும் ஒர்க்காக இருக்கே அப்படின்னு தான் வேற ஜாப்ல யோசிப்பாங்க. பட் ஆனால் நமக்கு வந்து ஒர்க் வேணும், நான் பிஸியாக இருக்கேன், நான் பிஸியாக இருக்கேன்னு சொல்றதே இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரெஷராக தான் எல்லாருமே பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்கள் சொல்லும்போது லைட்டாக ஒரு சிரிப்பு சிரிச்சாங்க அவங்க.
இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒர்க் பண்ணும் போது வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்குது, அவங்க பாரு இவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு. ஆனால் உள்ளுக்குள்ளே அது one more one more take எடுத்து அது ஒரு ஷார்ட்ஸ் பண்ணும்போது அது எவ்வளோ கஷ்டங்கிறது அது எங்களுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா.
சினிமாவுக்கும் சீரியலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, சினிமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா 9 to 6 அந்த டைமிங், நைட் ஷூட் போகிறது மாதிரி தான் அது ஒரு கால் ஷீட் மாதிரி போகும்.
ஆமா ஆமா.
சீரியல் அப்படி கிடையாது. மார்னிங் வந்து 8 o'clock அங்கே இருக்கணும், 8:30க்கு ஷார்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, 9:30க்கு முடியும். சில சமயம் இன்னமும் இழுக்கும். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் அவங்க எல்லா வேலையும் முடிச்சு படுக்க மறுபடியும் காலையில் அவங்க வந்து எபிசோட் பேஸில் பண்ணதுனால அவங்க அதை பண்ணி தான் ஆகணும்.
ஓகே. ஆமா.
அது அவங்களே நம்ம குறை சொல்ல முடியாது.
ம் ம். ஓகே
சினிமா அந்த மாதிரி கிடையாது, கொஞ்சம் ஸ்ட்ரெயின் கம்மி தான். முன்னெல்லாம் வந்து ஃபேஸ் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ஃபேஸ் வந்து அழகாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த டைம்குள்ளே முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு. இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
<laughs>
மேபி மூவியில் இப்போ அதை ஃபாலோ பண்ணுறாங்களான்னு தெரியல.
ஓகே
அதனால வந்து அப்போதைக்கு இப்போதைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கேமரா டைரக்டர் வந்து பார்த்துட்டு ஆக்ஷன் சொல்லுவாங்க, நம்ம பண்ணுவோம். பண்ணதுக்கப்புறம் கட் சொன்னதுக்கப்புறம் அவருக்கு ஓகே இல்லைன்னா ஒன் மோர் டேக் எடுப்பாங்க.
ஆ.
இப்போ அப்படி இல்லை, மானிட்டர் வச்சிடுறாங்க இல்லைங்களா. இப்போ நம்ம நடிக்கிறத உடனே போய் பார்த்துடலாம்.
ஆமா.
பார்த்துட்டு அதில் ஏதாவது கரெக்ஷன் இருக்கா, மேக்கப் கரெக்ஷன் இருக்கா, அது பார்த்துட்டு உடனே உடனே நம்மளை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய சேஞ்சஸ் இருக்கு இப்போ.
Nice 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 nice. நீங்க சொல்லுங்க, அடுத்து உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னா அது என்னென்னவா இருக்கு?
நீங்க இப்போ இவர்கிட்ட கேட்கும்போது நான் ஒரு சிரிப்பு சிரிச்சேன்ல, நீங்க என்ன கேட்டீங்க அந்த டைம்ல?
ஆமா.
ஏன்னா இன்னுமா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கேன்.
அதான் லைக் ஆமா.
அந்த ஸ்ட்ரகிள் லைக் இந்த ப்ரொஃபஷன் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் எல்லா டைம்ல போயிட்டு இருக்கு.
ஓகே.
எனக்கு கொஞ்ச மாசம் முன்னாடி ஒரு தடவை கால் லிகமெண்ட் டியர் ஆயிருந்துச்சு.
ம்.
அந்த ஒரு மாசத்துல நான் 6 ஃப்ளைட் எடுத்து அவ்வளோ அப் அண்ட் டவுன் பண்ணி, லைக் பிளாஸ்டர், காலில் பிளாஸ்டர் இருக்கு, அந்த சுச்சுவேஷன்ல 6 ஃப்ளைட் எடுத்து சுத்தி சுத்தி ஒர்க் பண்ணிருந்தோம். அந்த டைம்ல லைக் ப்ளீஸ் ஒரு நாள் அது ரெஸ்ட் கொடுங்க, எனக்கு கால் வலிக்குது, முடியல, அந்த அளவுக்கு சொல்லி வச்சுட்டாங்க.
ஓகே. ஆ
ஆனா இப்போ பார்த்தா, இப்போ it's not like எனக்கு ஒர்க் வரல, பட் நான் இது பண்ணலாமா அது பண்ணலாமா வெயிட் பண்ணலாமா அந்த இது டைலமர்ல தான் இருக்கு.
ஆ
ஸோ ரெண்டுமே ஒரு ஆர்டிஸ்ட்க்கு எப்பவுமே ரெண்டுமே இருக்கும்.
இருக்கும். ஓகே
லைக் இப்போ எனக்கு என்னன்னா இந்த மூவி ரிலீஸ் ஆகிற டைம்ல என்ன அடுத்த இன்னொரு மூவி இது வந்துச்சு, ஸோ அது பண்ணலாம். ஸோ இப்போ கொஞ்ச நாள் சீரியல் வேண்டாமா, பட் அதே டைம்ல சீரியல் திருப்பி ஆஃபர் வரும்போது சுத்தமா வேண்டாம் சொல்லாமா இல்லைன்னா கேட்கலாமே ஸ்டோரி எப்படி இருக்கு, அந்த டவுட் நமக்குள்ளே.
ஓகே.
ஒரு ஆர்டிஸ்ட் அக்கா சொன்ன மாதிரி அந்த ஆர்டிஸ்டோட ஹங்கர் பயங்கரமா இருக்கும்.
ம் ம். ஆமா, கண்டிப்பா.
லைக் ஒர்க் பண்ணாமே போய் படுக்கிறது, காசு இருக்கும் அக்கவுண்ட்ல, காசுக்காக மட்டும் இல்ல, லைக் அந்த ஆர்டிஸ்டோட பசிக்காக அதோ ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கணும் மாதிரி நமக்கு
ஆ ஆ ஆமா.
அதே
நைஸ் நைஸ்.
தோணும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க.
ம்.
அண்ட் அதான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ரொம்ப ஜாலியான ஒரு படம் தான் Baby n baby. ரெண்டு குழந்தையும் மாறி போனுச்சுன்னா இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறலாம் தாண்டி.
இன்னைக்கு இருக்கிற கப்பிள்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து இந்த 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 கதை வந்து சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. எனக்கு இந்த இதில் வந்து பார்க்க போனாக்கா வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையாங்கிற ஒரு கான்செப்டில் போகும்போது ஏதாவது ஒரு குழந்தை கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ஏக்கத்தோடு இருக்காங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆமா,
அந்த மாதிரி ஆடியன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நான்
ஏன்னா அதான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ட்ரெய்லரே வந்து ஒரு ஃபேமிலிக்கான ஒரு படம், எல்லாருமே உட்காந்து பார்க்கலாம். அதாவது 8 வயசு குழந்தையிலேருந்து 60 வயசு பாட்டி வரைக்கும் வரிசையில ஒரு 30 சீட்டை புக் பண்ணிட்டு உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு ட்ரெய்லரு.
சாங்ஸ் எல்லாம் கூட
ஆனா எல்லாருமே
ஆமா, அந்த
ரொம்ப நல்லா ஒரு
வந்து பார்த்தாங்கன்னா எல்லாருமே சேர்ந்து சிரிக்கலாம்.
ஆமாம்
ஆ
என்னன்னா அவ்வளவு ஆர்டிஸ்ட் ஒவ்வொரு
பெரிய கேஸ்டிங்
சொன்ன மாதிரி
சீன்ல அந்த அளவுக்கு இது
ரூம்ல.
ஒரு 2.5 மணி நேரம் வந்து உட்காந்து பார்க்குறாங்கன்னா சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிச்சிரும்.
பண்ணிருக்காங்க.
அந்த அளவுக்கு ஒரு காமெடி இதில் இருக்கு, சீரியஸும் அதில் இருக்கு.
Nice, super super super.
So அதான் ஆக்ஷன் மூவிஸ் அந்த மாதிரி மத்தியில் இது ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவி.
இது தேவை. அதான் சொல்றேன், நிறைய பேர் இப்போ வந்து அந்த மாதிரி படங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
ஆக்ஷன் மூவிஸ் ஓகே வந்துட்டு தான் இருக்கு. எங்கடா நம்ம உட்காந்து ஜாலியாக ஒரு ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பார்க்கறது, ஃபேமிலியோட உட்காந்து. முன்னெல்லாம் சண்டேஸ்ல வந்து ஒரு குடும்பத்தோட சேர்ந்து ஒரு படத்துக்கு போவாங்க, ஜாலியாக உட்காந்து பார்ப்பாங்க. இப்போலாம் போகணுமான்னு யோசிக்கிறாங்க, ஓடிடியில் பார்த்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வகையில் இந்த படம் எல்லாரையும் தேட்டருக்கு இழுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் இருக்கேன். And thank you so much உங்களுடைய மிகப்பெரிய நேரத்தை எங்களுக்கு ஒதுக்குனதுக்கு. Baby and Baby மிகப்பெரிய வெற்றி அடைன்னு சொல்லிட்டு தினமலர் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you.
Thank you so much.
நன்றி
And
Support
ரொம்ப ரொம்ப நன்றி.
சூப்பராக பண்ணீங்க ப்ரோ,
பண்ணுங்க,
நன்றி நன்றி.
சூப்பர். நான் நிறைய இன்டர்வியூஸ் பார்த்துருக்கேன் உங்களோடதும், நீங்களும் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you.
மேலும் பெரிய இடத்துக்கு வாங்க, நானும் விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் மறக்காம நீங்களும் போயிட்டு Baby n baby படத்தை Feb 14 போய் பாருங்க.
நன்றி நன்றி. கண்டிப்பா கண்டிப்பா,
உங்க ஃபேமிலியோட போய் பாருங்க.
டெஃபினட்டா டெஃபினட்டா.
உங்க பேபி இருந்தா பேபியோட போங்க, இல்லைன்னா கேர்ள் ஃப்ரெண்ட் பேபியோட போய் பாருங்க.
கேர்ள் ஃப்ரெண்ட் பேபியோட நல்லா இருக்கே.
கேர்ள் ஃப்ரெண்ட் பேபி இல்ல, கேர்ள் ஃப்ரெண்ட பேபின்னு கூப்பிடுவீங்கல்ல, அந்த பேபியோட போய் பாருங்க.
ஓ, கேர்ள் ஃப்ரெண்ட் பேபிங்களா? அதெல்லாம் கிடையாது
சரிங்களா?
அப்படியே சொல்லுங்க, பேபி, நம்ம Baby n baby பார்க்கறதுக்கு போலாம்.
போலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
நல்ல நல்ல ப்ரமோஷன். பேபின்னு கூப்பிடுவோம். ஓகே, என்ன நானே கூப்பிட்டுக்கிறேன்.
Thank you, thank you, thank you.
Thank you, நன்றி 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 நன்றி.